Welcome, அனைவருக்கும் வணக்கம். CHRIS LAND PROMOTER நாகர்கோவில் town பகுதியில் 2.75 சென்ட்டுக்கு குறைவாக இந்த வீடை அமைச்சிருக்காங்க. நீங்கள் வீடு பார்க்கும்போது இப்போ தான் ஒயிட் வாஷ் பண்ணி விட்ருக்காங்க. 100க்கு 99% வேலை முடிஞ்சிருச்சு. நம்ம இப்போ பார்க்குறது ஹால் பார்க்குறீங்க. வீட்டுக்குள்ளே உள்ள ஹால் பெரிய ஹாலாக அமைச்சிருக்காங்க. 2 பெட்ரூம் கொண்ட வீடு இது. 2 பெட்ரூமு, கிச்சன் எல்லாமே கொண்ட வீடு. சுற்றி வர மாதிரி உங்களுக்கு வீடை 2-3 பக்கம் நம்ம சுற்றி வரலாம். அப்படி இந்த வீடு அமைச்சிருக்காங்க. நல்ல அழகான வீடு. விலை உங்களுக்கு இந்த வீடு வந்து பட்ஜெட் விலையில் வீடு அமைச்சிருக்காங்க. பட்ஜெட் விலை சொல்லும்போது 30 லட்சத்துலேருந்து 40 லட்சம் வர உள்ள வீடுகளை நம்ம பட்ஜெட் வீடு சொல்கிறோம். இன்றைக்கி நமக்கு வந்திருக்குது 37 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த வீடு உங்களுக்கு நீங்கள் பார்க்கும்போது கிழக்கு திசையை பார்த்து அமைச்சிருக்காங்க. விலை உங்களுக்கு 37 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் வாங்கலாம் இப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நம்ம நேரடியாக ஓனரை பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ப்ரைஸில் முடிச்சு தரலாம். ஆனால் உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கணும், பிடிச்சிருக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா பண்ணித்தரலாம். வீடு நல்லா பாருங்கள், சுற்றிலும் அழகான வீடு. நம்ம வீடியோஸ் எடுத்திருக்கோம். தரையெல்லாம் பார்க்கும்போது நல்ல குவாலிட்டியாக இந்த மரங்கள் எல்லாமே நல்ல நல்ல மரத்தில் அமைச்சிருக்காங்க அந்த வீடு. பக்கத்தில் நேர் ஏத்தாலே பார்க்கும்போது வீடுகள் இருக்குது. இது லொக்கேஷன் நம்ம எது எங்கே சொல்லலாம்னா நாகர்கோவில் பீச் ரோடு ஜங்ஷன், அதுக்கு அடுத்தது வல்லன் குமார விளை, அதுக்கு அடுத்தது உங்களுக்கு முகிலன் விளை, அதுக்கு அடுத்தது மணிக்கட்டி பொட்டல். அந்த பகுதியில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. பஸ்ஸு போகக்கூடிய ரூட்லேருந்து கரெக்டாக ஒரு 50 மீட்டரில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. 37 லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம CHRIS LAND PROMOTER நல்ல வீடுகள், நல்ல வீட்டு மனைகளை தான் ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த channel Chris land promoter channel பிடிச்சிருந்துன்னா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே இருங்க. நீங்கள் அதிகமான சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் நம்ம தொடர்ந்து வீடியோஸ் உங்களுக்கு போட்டுகிட்டே இருப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.